Hi and hello everyone, welcome to Shyamala's moments. இன்னைக்கு வீடியோவில் நம்ம Switzerlandல இருக்க ஒரு ஃபேரி டேல் வில்லேஜ் தான் பார்க்க போகிறோம். அதோட போகிற வழியெல்லாம் எப்படி இருந்தது, அதை நாங்கள் எப்படி கடந்து போனோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டி ஸ்டோரி மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வில்லேஜ் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோவோட எண்டு வரைக்கும் பாருங்க, அப்பதான் இந்த வில்லேஜ் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியும். இப்போ நாங்கள் Switzerlandல இருக்க Foroglio அப்படின்ற ஒரு மலை கிராமத்துக்கு தான் போயிட்டு இருக்கோம். போகிற வழியெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஃபாரஸ்டாக தான் இருந்தது. குட்டி குட்டி மலை கிராமம் இருந்து போகிற வழியே பார்த்தீங்கன்னா வால் பவனோ போகக்கூடாதுன்னு சொல்லி இந்த மாதிரி அடிச்சிருந்தாங்க. எனக்கு உங்களுக்கு ஒண்ணுமே புரியல ஏன் அந்த மாதிரி அடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா மேப் போட்டோம் அப்படின்னா அது ஒரு லொகேஷன் காட்டுது. ஸோ மேப் ஃபாலோ பண்ணி நாங்கள் போயிட்டு இருந்தோம். பட் போகிற வழியில வந்து நிறைய இந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்தது. ப்ளஸ் போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப ஹசார்டஸாக இருந்தது. இந்த பாறையெல்லாம் அங்கங்கே உடஞ்சி விழுந்து, மலையெல்லாம் உடஞ்சி விழுந்து இது மாதிரி இருந்தது. நான் Switzerlandல இது வரைக்கும் நாங்கள் ட்ராவல் பண்ண இடத்துல எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு மிஸ்டீரியஸான ஒரு பிளேஸ் நாங்கள் பார்த்ததில்ல. ஏன்னா ஒரு ஐசோலேட்டடாக இருந்தது. எதுவுமே பக்கத்துல பக்கத்துல கடைங்க வீடுங்கள்லாம் இல்லை, அங்கங்க இருந்தது. பாறைங்கெல்லாம் உடஞ்சி விழுந்து அப்படியே இருந்தது. பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஃபிஷியா இருந்தது.
ஏதோ குவாரிக்குள்ள வந்த மாதிரி இருக்கு நம்ம ஊரில்.
எனக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது.
ஐயோ,
ஆனா அவர் சொல்லிட்டார்ல மாசோ, அதனால எனக்கு கொஞ்சம் பயம் போயிடுச்சு இப்போ.
கார்லாம் போகுது, பயம் போயிடுச்சு.
காரு.
ஒரு வழியா இந்த ஸ்டோன் வில்லேஜை வந்து ரீச் பண்ணிட்டோம். இந்த வில்லேஜோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு அருவி இருந்தது. அதோட பக்கத்துல இந்த வில்லேஜ் இருந்தது. இந்த மாதிரி போர்டு வச்சிருந்தாங்க. இந்த வில்லேஜ் ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்து நல்ல யூசேஜ்ல தான் இருந்திருக்கு. பட் கரண்டா யாரும் பெருசா யூஸ் பண்ணல. ஏன்னா ஆகஸ்ட் 2024 அப்போ இங்க நிறைய மழை பெஞ்சது. அப்போ இங்க நிறைய ஃப்ளட் ஆச்சு Switzerlandல. அப்போ இங்க வந்து நிலச்சரிவு நிறைய நடந்திருக்கு போல. ஸோ நிறைய கிராமங்கள் வந்து அதுல சேதமாயிருக்கு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடக்கிறது வந்து இந்த Switzerlandல வந்து இது ரொம்ப ரேரஸ்ட் தான். இங்க இருக்கிற வீடுங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா கல்லுலே கட்டியிருக்காங்க. அந்த காலத்துல கட்டின வீடுங்க. ரொம்ப ஒரு ஃபேரி டேல் வில்லேஜ்குள்ள இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் தான் எனக்கு இங்க இருந்தது. ரொம்ப அழகா இருந்தது. இது வந்து நாங்க வந்திருக்க வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாசம். இந்த ஊர் பார்த்தீங்கன்னா மலையோட உச்சியில இருக்கிறதுனால ரொம்பவுமே குளிரா இருக்கும். அது வின்டர்லலாம் ஸ்னோ பெய்யும் போது ரொம்ப ஃப்ரீசிங்கா இருக்கும். இந்த ஊர்ல வந்து எலக்ட்ரிசிட்டி சப்ளையே கிடையாது. அதனால மக்களால் வந்து எலக்ட்ரிசிட்டி ஹீட்டிங்லாம் இல்லாமல் இங்கே வின்டர்ல வாழ்றது வந்து ரொம்ப கஷ்டம். அதுவும் இல்லாமல் போகிற வழியெல்லாம் ஸ்னோ பிளாக் ஆகிடும், கிளியர் பண்ணவும் மாட்டாங்க. அதனால இந்த ஊரை வந்து வின்டர்ல வந்து மக்கள் யூஸ் பண்ணுறதே கிடையாது. சம்மர்ல மட்டும்தான் இங்கே வந்து இந்த ஊர்ல இருக்கிற மக்கள்லாம் வந்து தங்கிட்டு வின்டர்ல வந்து கீழே போயிடுவாங்க போல. அந்த மாதிரி தான் இந்த வில்லேஜஸ் எல்லாமே அக்சஸ் பண்ணிட்டு இருக்காங்க மக்கள். இந்த வில்லேஜ்லேயே நாங்கள் வந்து ஒரே ஒரு தாத்தாவை தான் பார்த்தோம் அக்டோபர் மாதம் கூட. அவர் அந்த வீட்டில் தங்கிட்டு பாத்திரம்லாம் கழுவிட்டு இருந்தார் அது வெளியில இருந்த தண்ணியில. மற்றபடி மக்களையே நாங்கள் பார்க்கல. இந்த வெள்ளத்துக்கு அப்புறம் இன்னுமே மக்கள் வர்றது வந்து கம்மியாயிடுச்சுன்னு சொல்றாங்க.
இந்த ஊருக்கு வரணும் அப்படின்னா கீழே 4 கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்து பார்க்கிங் வந்து ஸ்டாப் பண்ணிடுறாங்க. ஸோ இங்கேருந்து ட்ரக் பண்ணி மட்டும் தான் மேலே போக முடியும். முன்னாடி வந்து காரெல்லாம் அலோவ் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இந்த ரீசெண்டாக நடந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் காரெல்லாம் அலோவ் பண்ணுறதில்ல. நம்ம அப்படி போனோம் அப்படின்னா அது இல்லீகல் ஆகிடும். போலீஸ் பார்த்தாங்கன்னா பெரிய ஃபைன் போடுவாங்க.
கல் கண்டிப்பா விழுந்திருக்கும். ஏன்னா மலையை உடச்சுதான் இப்படி மலையை உடச்சா தெரிஞ்சிருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டை இல்லாட்ட தெரியாது.
Switzerlandல நீங்கள் டிரைவ் பண்ணும்போது முக்கியமாக கவனிக்க வேண்டியது ஸ்பீட் லிமிட் தான். அங்கே என்ன ஸ்பீட் லிமிட் போட்டிருக்காங்களோ அந்த ஸ்பீட் லிமிட்லேருந்து 1, 2 எக்ஸ்ட்ரா போனால் கூட நமக்கு வீட்டுக்கு ஃபைன் வந்துடும். ஸோ அதனால் நீங்கள் ஸ்பீட் லிமிட்டை பார்த்து மெயின்டைன் பண்ணி ஓட்டுறதே வந்து ஒரு பெரிய டாஸ்க்கு தான். இந்த மாதிரி நிறைய வந்து வெஹிக்கிள்ஸ் வந்து அங்கங்கே உருண்டு கடந்தது. ஏன்னு எங்களுக்கு தெரியல. மேபி ஃப்ளட்டால் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
வந்துருச்சு. அப்புறம்
நாங்கள் பார்த்த வரைக்கும் இந்த மாதிரி கார் ஆக்சிடென்ட்ஸ் அங்கங்கே காரெல்லாம் அப்படியே குப்புறக்கா கடந்தது. மேபி கல் விழுந்து ஆக்சிடென்ட் ஆயிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா ரீசெண்டாக நடந்த ஃப்ளட்டுக்கு அப்புறம் இங்கே யாருமே டூரிஸ்ட்டை வந்து அலோவ் பண்ணுறதில்ல, பிளாக் பண்ணிட்டாங்க. நாங்களுமே ஒரு இடம் வரைக்கும் தான் போனோம். ஏன்னா அதுக்கு மேலே வந்து அலோடு இல்லைன்னு சொல்லிட்டு பார்க்கிங் அங்கேயே பண்ணிட்டு தான் போனோம். வீடுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே Switzerlandல மலைங்க மேலே இருக்கும். நம்ம ஊரில் கேரளாவில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். பட் அதை விட இங்கே ரொம்ப ஐசோலேட்டடாக இருக்குது. எங்கே போய் கட்டி வச்சிருக்காங்க பாருங்க வீடுங்க. அந்த வீடுங்களுக்கெல்லாம் எப்படி தான் போய் அக்சஸ் பண்ணி அங்கே வாழ்கிறாங்கன்னே தெரியல. ஃபொரோக்லியோலேருந்து இறங்கி வர வழியிலே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோன் பிரிட்ஜ் ஒன்று பார்த்தோம். அது ரொம்ப பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. இது ஒரு பெரிய டூரிஸ்ட் ஸ்பாட் கிடையாது, பட் ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா கல்லுலேயே கட்டியிருப்பாங்க இந்த ஸ்டோன் பிரிட்ஜ். ஸோ அதை மேலேருந்து அக்சஸ் பண்ணுறதுக்கு கீழே இறங்கி தான் போகணும். இது வந்து ஒரு பெரிய டூரிஸ்ட் ஸ்பாட் கிடையாது. ஸோ இங்கே வந்து பார்க்கிங் எதுவும் பெருசாக பார்க்க முடியாது. ஒரு சின்ன இடம் தான் இருந்தது. ஸோ அதனால என்னோட ஹஸ்பண்ட் வந்து மேலே காரை நிறுத்திட்டு கார்லேயே இருந்தார். ஏன்னா எப்போ வந்து போலீஸ் ஃபைன் போடுவாங்கன்னே சொல்ல முடியாது. பார்க்கிங் போட்டிருந்தா மட்டும்தான் நம்ம அங்கே பார்க்கிங் பண்ண முடியும். அதுவும் பார்க்கிங் ஃபீஸ் எல்லாம் பே பண்ணி ப்ராப்பராக பண்ணணும். நம்ம ஊரில் மாதிரி ஈஸியாக அப்படி ரோட்டில் ஓரமாக நிறுத்த முடியாதுங்க. ஸோ அதனால அவர் கார்லேயே இருக்காது. நாங்கள் மட்டும் இறங்கி போயிட்டு அந்த பிரிட்ஜை பார்த்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம். நாங்கள் இருக்க Switzerland பார்த்தீங்கன்னா ஒரு இத்தாலியோட பார்டர் அப்படின்றதுனால இங்கே இருக்க பிரிட்ஜு, வீடுங்க, கொஞ்சம் ஃபுட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா இத்தாலி ஸ்டைல்லே கிடைக்குது. பீஸாலாம் கூட நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருந்தது. Switzerlandல பீஸா வந்து ஈஸியாக கிடைக்காது. பட் இங்கே இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பீஸா வந்து ஈஸியாக நிறைய இடத்துல கிடைச்சிது. சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இத்தாலியன் பாஷை பேசுகிறாங்க. Italian type of bread varieties கிடைக்குது. அதுக்கப்புறமா அந்த பில்டிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டோன்லேயே கட்டி வச்சிருக்காங்க. ஸோ பார்க்கும் போதே நமக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் Switzerlandோட ஃபீல் வந்து இங்கே கிடைக்கும் இந்த ஏரியா பக்கம் நம்ம போனோம் அப்படின்னா.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா எங்களை தவிர யாருமே இல்லை. பெருசாக காருங்களை கூட பார்க்க முடியாது. 1 2 தான் காரு அப்படியே போயிட்டு இருந்தது ரோட்டில். இந்த பிரிட்ஜை அப்படியே சுற்றி பார்த்துட்டு அந்த எண்டில் வந்து ஒரு குட்டி சிலை வச்சுருந்தாங்க, ஜீசஸோட சிலை. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். தள்ளிக்கூடா முடிஞ்சு.
அதுக்குள்ள என்ன இருக்கு?
Switzerland ஐ பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே சேஃபான ஒரு பிளேஸ் தான் இது. நம்ம வந்து திருட்டு பயமோ நம்மளுக்கு வந்து வேற எந்த பயமும் தேவையில்லை. இந்த மாதிரி ஐசோலேட்டடான பிளேஸ்க்கு வந்தால் கூட சேஃபாக தான் இருக்கும். ஸோ அந்த சேஃப்டி ஆஸ்பெக்டில் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஊருங்களெல்லாம் நம்ம சுற்றி பார்க்குறது குழந்தைங்களோட நமக்கு வந்து எந்த பயமுமே கிடையாது. நம்ம ஸ்டே பண்ணுற ஏரியாவாக இருக்கட்டும், வீடுங்க, இந்த மாதிரி ஐசோலேட்டடாக வந்து பார்க்குற ஏரியாஸ்லாம் கூட ரொம்பவுமே சேஃபு. ரிட்டன் ஃபொரோக்லியோலேருந்து நாங்கள் ஸ்டே பண்ணுற பிளேஸ்க்கு போகும்போதே இந்த ஒரு ஃபால்ஸ் பார்த்தோம். இதுவுமே அகைன் ஒரு பெரிய டூரிஸ்ட் ஸ்பாட்லாம் கிடையாது. சும்மா அப்படியே கூகுளில் வாட்டர் ஃபால்ஸ் அந்த மாதிரி சர்ச் பண்ணாலே நமக்கு கிடச்சிரும். இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஈவினிங் ஒரு 4 o'clock வந்திருப்போம். இப்போவுமே இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இது அக்டோபர் மந்த்ன்றதுனால வந்து Switzerland, ஜெர்மனி இந்த மாதிரி யூரோப்பியன் கண்ட்ரீஸில் வந்து சீக்கிரமாக இருட்டிடும்.
அதுவே ஆன் ஆயிடுச்சு.
அதே மாதிரி டே ஸ்டார்ட் பண்ணுறதும் ஒரு 7 மணிக்கு தான் ஸ்டார்ட் ஆகும். பட் இருட்டுறது வந்து 4 மணிக்கே இருட்டிடும். ஸோ நம்ம டூர் வந்து இந்த டைமில் போகிறோம் அப்படின்னா நமக்கு அந்த டேயோட டைம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். 5 மணிக்கெல்லாம் நல்லா இருட்டிடும். ஸோ அதுக்கு மேலே நம்ம சுற்றி பார்க்க முடியாது. நவம்பர் டிசம்பர்லாம் இன்னும் சொல்லவே வேணாம், 3:30 மணிக்கே இருட்டிடும்.
I'm just joking. Just it.
நாங்கள் எங்களோட ஸ்டே பண்ணியிருந்த வீட்டுக்கு வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 7:30 8 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் போய் சமைச்சு சாப்பிட கொஞ்சம் டயர்டாக இருந்ததுன்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற பீஸா ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து ஒன்லி டேக் அவேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இவங்க பீஸா மேக் பண்ணுறதான் பார்த்துட்டு இருந்தேன். 10 நிமிஷம் தான். நம்ம ஆர்டர் பண்ண உடனே அந்த சீஸை மேலே போட்டாங்க, அந்த அவனுக்குள்ளே வச்சாங்க. ஒரு 10 மினிட்ஸில் அப்படியே எடுத்து கொடுத்துட்டாங்க. ரொம்பவுமே ஃபாஸ்ட்டாக பண்ணிட்டாங்க, நல்லாவும் இருந்தது. நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இங்கே இருக்குது. பட் ரேட்டிங் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா இந்த ரெஸ்டாரண்ட் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருந்தது. ஸோ இன்னைக்கு ட்ரிப்போட டே வந்து இதோட எண்ட் ஆகுது. ஸோ இன்னும் நிறையா வீடியோஸ் இருக்குது. நாங்கள் நிறையா இந்த பிளேஸ் பக்கத்துலேயே வேறு ட்ரிப் போனது அதெல்லாம் வந்து அடுத்த வீடியோஸில் அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன்.
ஓகே.
Thanks for வாட்சிங்.